நடிகை keerthy suresh அவர்களுடைய திருமணம் ரொம்பவே அழகா கோவாவில் கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. திருமணத்துக்கு இளைய தளபதி விஜய் அவர்கள் சென்று வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அந்த பிக்சர்ஸ் தான் இப்போ இன்ஸ்டாகிராம்லையும் சோசியல் மீடியாலையும் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. கீர்த்தி அவர்களுக்கும் ஆண்டனிக்கும் டிசம்பர் 12ஆம் தேதி கோவாவில் திருமணம் அப்படின்னு தகவல் வெளியானதுமே யார் யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்க ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா இருந்தாங்க. கீர்த்தி அவர்களுடைய திருமணத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான இளைய தளபதி விஜய் அவர்கள் கலந்து கொள்வாரா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. விஜய்க்கு ராசியான ஹீரோயின்கள்ல ஒருத்தவங்க தான் keerthy suresh. அவருக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா விஜய் நேர்ல வாழ்த்துனா கீர்த்தியோட வாழ்க்கை சிறப்பாயிருக்கும் அப்படின்னு ரசிகர்களுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில கோவாவுக்கே போய் விஜய் அவர்கள் பட்டு வேட்டி சட்டையில ரொம்பவே அழகா காட்சியளிக்கிறாரு. திருமணத்துக்கு போன இடத்துல விஜய் போஸ்ட் கொடுத்த புகைப்படம் வெளியாகி இப்போ வைரல் ஆகியிருக்கு. அந்த புகைப்படத்தை பார்த்த எல்லாருமே பார்த்தா 50 வயசு மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய்க்கு பக்கத்துல உயரமா நிற்கக்கூடிய அந்த நபர் யாருப்பா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரே மனிதர் அப்படின்னு. சிலரோ விஜய்னா அந்த தாடிக்கு கொஞ்சம் டை அடிக்கலாம்ல, ரொம்ப வெள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஜித்குமார் தலைமுடிக்கே டை அடிக்க மாட்டேன்னு சொல்றாரு. விஜய் தாடிக்கு டை அடிக்காதத ஏன்பா பெருசா பேசுறீங்க அப்படின்னு இப்பவே விஜய் ரசிகர்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.